மேகம் திறந்து கொண்டு மண்ணில் இறங்கி வந்த மார்பில் ஒளிந்து கொள்ளவா,
இது
மார்பில் ஒளிந்து கொண்டால் மாறன்
பிரியாணியா?
பார்த்தா தெரியலையா?
கூந்தலில் ஒளிந்து கொள்ள வரவா, என் கூந்தல் தேவன் தூங்கும் பள்ளி அறையா அறையா, மலர் சூடும் வயதில் என்னை மறந்து போவதுதான் முறையா, நினைக்காத நேரம் இல்லை காதல் ரதியே ரதியே, உன் பேரை சொன்னால் போதும் இங்கு வழிவிடும் காதல் நதியே, என் சுவாசம் உன் மூச்சு, உன் வார்த்தை என் பேச்சு, 5-6 நூற்றாண்டு வாழ்வோம் என் வாழ்வே வா.
கோழி.
மலர்களே மலர்களே இது என்ன கனவா, மலைகளே மலைகளே இது என்ன நினைவா,
பிரியாணிக்கு போட்டேன்.
உருகியதே பெருகியதே
நாட்டுக்கோழி குழம்புக்கு இப்போ நம்ம என்னென்ன போட்டிருக்கோம்னா, வெங்காயம், சின்ன வெங்காயம் நிறைய எடுத்துக்கோங்க. 1 கிலோ நாட்டுக்கோழி, 1 கிலோ தானே. தக்காளி வந்துட்டு 1.5 பழம், கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை கிராம்பு ஐட்டம்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து எல்லாம் நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்துட்டு நாட்டுக்கோழி எடுத்து போட்டு இன்னைக்கு Sunday spcl வந்துட்டு நம்ம வீட்டில் நாட்டுக்கோழி kulambu. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ தண்ணி ஊற்றும். தண்ணி ஊற்றி நல்லா வேகட்டும்.
ஏன்னா நான் உன்னை கூப்பிட்டு கூட கொண்டாந்து என்ன நம்ம இதான்.
ரேஷன் தரணும் போடவே இல்லை. கேட்டியா? வேணாம்.
இது வந்து பிரியாணி.
கறி நல்லா வேகணும்,
நீ ஊர்ல இருந்தப்ப வளர்க்க மாட்டேங்கிற.
சண்டை நாரி போயிடும். அதனால தான் பண்ணுறோம்.
இது நல்லா இருக்கும். மேலுமே.
இலை இலை நான் கேட்கணும், இப்படி அறுத்துட்டு வாங்க.
பிரியாணி தம் போட்டாச்சு.
என்னது கண்டினியூ தானே?
ம் ம்
இப்போ வந்து கறி நல்லா வெந்துருச்சு, பார்த்தாலே தெரியுதா? நல்லா
நாட்டுக்கோழி
பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்துட்டு நம்ம மிளகாத்தூள், வீட்டு மசாலா தூளுக்கு வந்துட்டு நான் கரைச்சி வச்சுருக்கேன். இதை இப்போ நான் ஊற்றுறேன்.
சில்லிக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
கொதிச்சிச்சுன்னா நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. இறக்க போகிறப்ப வந்துட்டு நம்ம பெப்பரும் என்னது சீரகத்தூளும் போட்டு இறக்கிட்டோம்னா வேலை முடிஞ்சது. கொஞ்சோண்டு வரமிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன் நான். நல்லா கொதிச்சுட்டு இந்த மிளகாத்தூள் வாசம்லாம் போகணும்.
இப்போ பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. தம் போட்டு வச்சுருக்கோம். வாழை இலை போட்ட பிரியாணி.
பா பேசுகிற வாயை திறந்து.
நீ இன்னைக்கு மௌன விரதம், அதனால் நான் பேசுகிறேன். அடா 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 அடா, செமையாக இருக்குது பிரியாணி. லெக் பீஸ்லாம் மேலே வருது.
இப்போ வந்துட்டு குழம்பு மசாலாத்தூள் வந்து நல்லா கொதிச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு செம்மையாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்துட்டு நம்ம வந்து தேங்காய் ஊற்றிக்கலாம்.
பக்கத்தில் சில்லி ரெடி ஆகிட்டுருக்கு, போட்டு எடுத்தாச்சு.
பெப்பர் எல்லாம் முடிஞ்சிருச்சா? முடிஞ்சிருச்சு போல. நாட்டுக்கோழி குழம்பு ரெடி.
நாட்டுக்கோழி வந்து தண்ணியாக தான் வைக்கணும், ரொம்ப கெட்டியாக வைக்கக்கூடாது.
நாங்கள் வீடியோ
அதான்.
இருமா இருமா. நம்ம வீட்டில் எல்லாமே சமைச்சு முடிச்சாச்சு. இன்னைக்கு நம்ம Sunday spcl என்னென்ன சமைச்சிருக்கோம்னா, சிக்கன் பிரியாணி, தம் போட்ட பிரியாணி, நாட்டுக்கோழி குழம்பு, ஒயிட் ரைஸ், சிக்கன் 65, தயிர் வெங்காயம். இதுதான் நம்ம வீட்டில் ஸ்பெஷல். அப்புறம் ஜூஸ். இதுதான் நம்ம வீட்டில் ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கிறேன். பாய்.